மகாத்மா காந்தி பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு காரைக்குடியில் சிட்டி அரிமா சங்க உறுப்பினர்களும் லியோ உறுப்பினர்களும் கலந்து கொண்டு காரைக்குடி திடலில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்குடி ரயில்வே சந்திப்பு நிலையத்தில் தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் பேரணி நிகழ்வும் நடைபெற்றது. மேலும் தூய்மை பாரத திட்ட விழிப்புணர்வு பேரணியில் காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் தலைவர் பி ஆர் பழனிவேல் தலைமை தாங்கினார். அரிமா சங்க முன்னாள் மாவட்ட அமைச்சரவை செயலாளர் அரிமா பாதம்பிரியன் வாழ்த்துரை வழங்கி பேரணியை துவக்கி வைத்தார். சிட்டி அரிமா சங்கத்தின் உறுப்பினர்களும் மாவட்ட தலைவருமான அரிமா டென்சிங் அருள்ராஜ், மாவட்ட தலைவர் அரிமா சண்முக சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காரைக்குடி சிக்ரி இயக்குநர் டாக்டர் கே ரமேஷ் ஷா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். காரைக்குடி ரயில்வே சந்திப்பு நிலைய சிறப்பு காவல் ஆய்வாளர் செல்வம், ராஜேஸ்வரி ரயில்வே நிலைய தலைமை காவலர் பீட்டர், ரயில்வே துப்புரவு பணி ஆய்வாளர், துப்புரவு பணி மேற்பார்வையாளர் முன்னிலை வகித்தனர். காரைக்குடி அழகப்பா செட்டியார் பொறியியல் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களும், காரைக்குடி சிக்கிரி மாணவர்களும், காரைக்குடி சிட்டி அரிமா சங்க உறுப்பினர்களும், காரைக்குடி சிட்டி லியோ சங்க தலைவர் வினோத்ராஜ், செயலாளர் மனோஜ், கூட்டு மாவட்ட லியோ தலைவர் விக்னேஷ், திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித்குமார் உள்பட லியோ மற்றும் ஆல்பா சங்க உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.